2002ல ரிலீஸ் ஆன 28 yearslater இந்த படத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் சினிமாவில் சரி எத்தனையோ படங்கள் வந்தாலும் நமக்கு முன்னோடியாக இருக்கிறது இந்த hollywood ஒரு சில படங்கள் தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ ஒரு சில வெப் சீரிஸை பேஸ் பண்ணியும் ஒரு சில திரைப்படங்கள் உருவாகும். அந்த வகையில தான் இந்த 28 yearslater இந்த படம் எந்த படத்துடைய லீடு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ஏற்கனவே 28 weeks later, 28 days later இந்த படங்களுடைய லீட் தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிற 28 yearslater படம். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 28 dayslater அப்படின்ற படம் பார்த்தீங்கன்னா ஒரு ragevirus வந்து அங்க இருக்கிற ஒரு மக்களை வந்து பாதிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய விஷயம், இது படம் கிடையாது, இது ஒரு வெப் சீரிஸ். இந்த 28 dayslater அப்படின்ற வெப் சீரிஸ்ல பாத்தீங்கன்னா ragevirus அப்படின்ற ஒரு விஷயத்தினால வந்து அங்க இருக்கிற மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது ஒரு தீவு, அந்த தீவுக்குள்ள இருக்கிற ஒரு சில மனிதர்கள் இந்த ராக் வைரஸ்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த virus அந்த சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையுமே பாதிப்புக்குள்ளாக்குது. சோ இந்த உலகத்துல பாதிக்கப்பட்ட மனுஷங்க இந்த வைரஸ்னால எப்படி மீண்டு வந்தாங்க அப்படின்றது தான் இந்த 28 dayslater அப்படின்ற வெப் சீரிஸோட ஒரு கதை தொகுப்பு. பொதுவா ஒரு படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா அந்த படத்தை பார்த்த பிறகுதான் நம்ம review கொடுக்க முடியும். ஆனா hollywoodல ஒரு சில படங்கள் பாத்தீங்கன்னா வந்து அந்த படங்களுடைய இயக்குனர்கள் ஏற்கனவே எடுத்த படங்களுடைய review பேஸ் ஆகட்டும், அந்த படங்களுடைய நடிகர்கள் பேஸ் ஆகட்டும், அந்த படத்தினுடைய கதை வச்சு ஒரு ரேட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ரேட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ற வெப்சைட் தான் வந்து ரோட்டன் டொமேட்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டன் டொமேட்டோஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கொடுக்குற ரேட்டிங்கை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த சினிமாவை வியூவர்ஸ் வந்து பார்க்க போவாங்க. 28 இயர்ஸ் லேட்டஸ்ட்க்கு அவங்க கொடுத்த ரேட்டிங் 95%. 95% தானா அப்படின்னு சொல்ல முடியாது. 95% அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஹியூஜ் ஒரு ரெஸ்பெக்டடான ஒரு ரேட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 28 dayslater அப்படின்ற வெப் சீரிஸ்க்கு அவங்க கொடுத்த ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 87%. அதே மாதிரி 28 weekslater அப்படின்ற ஒரு படத்துக்கு அவங்க கொடுத்த ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 72%. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இவங்க 95% இந்த 28 yearslater அப்படின்ற படத்துக்கு கொடுத்தது ஒரு ஹியூஜ் ரேட்டிங். அதே மாதிரி இது வந்து இன்னொரு பேரு சொல்லுவாங்க, அந்த டெக்னிக்கல் நேம் அப்படின்னு சொன்னா இந்த சர்டிஃபைட் ஃப்ரெஷ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் யாருமே தொட முடியாத ஒரு ரேட்டிங்கை வந்து இந்த 28 yearslater படம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு hollywood படம் இன்னொரு hollywood படத்தோட ஒப்பிடலாம். ஸோ பொதுவாக வந்து தமிழ் படங்கள் இந்த படங்களை காப்பி பண்றாங்க, பாலிவுட் படம் தமிழ் படங்களை காப்பி பண்றாங்க, மாலிவுட் படங்கள் டோலிவுட் படங்களை காப்பி பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பத்தி நம்ம நிறைய பேசியிருப்போம். ஆனா இப்போ hollywood படங்கள் hollywood படங்களே காப்பி பண்ற மாதிரியான அந்த கான்செப்டை பத்தி தான் நம்ம பேச போறோம். அது என்ன அப்படின்னு சொன்னா இந்த 28 yearslater அப்படின்ற படம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு நாவல் இருக்கு. அந்த நாவல் காலாபாணி அப்படின்ற நாவல். அந்த நாவல் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல காலாபாணி அப்படின்ற டைட்டிலேயே வந்து வெப் சீரிஸா வெளியே வந்துருக்கு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா அந்த காலாபாணியோட கான்செப்ட் தான் என்ன அப்படின்னா இந்த 28 yearslater வந்து ஒரு ragevirus சம்பந்தமான ஒரு ஸ்டோரி. அதே மாதிரி இந்த காலாபாணியும் பாத்தீங்கன்னா வந்து அதுவும் ஒரு விதமான virus தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது என்ன virus அப்படின்னா அந்த உரக்காசுன்னு சொல்லுவாங்க இந்த காலாபாணியில. உரக்காசு அப்படின்னா இந்த காட்டுவாசி அந்த மாதிரி ஒரு மனுஷங்க. இந்த virus அவங்கள தாக்கும்போது அந்த மக்களை பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆனா ஒரு வாரத்திலேயே வந்து அவங்க இறந்துடக்கூடிய சூழ்நிலை வரும். ஸோ இதுதான் அந்த வைரஸோடைய ஒரு டேஞ்சரஸான திங். ஸோ இதுல வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா வந்து இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டு வராங்க. அப்படி ஒரு ஜெனரேஷன்ல ஒரு பையன் வந்து இந்த வைரஸ்னால பாதிக்கப்படுறான். ஸோ அந்த பையன் வந்து அந்த குரூப், அதாவது உரக்காஸ் குரூப்ல இருந்து ஒதுக்கப்பட்டு வேற ஒரு மலைப்பகுதிக்கு போயிட்டு வாழ ஆரம்பிக்கிறான். அந்த ஒரு வார காலகட்டங்கள்ல ஒரு செடியை பார்க்கறான். அந்த செடியில் இருக்கிற இலைகளை வந்து அவன் சாப்பிடும்போது அவன் கம்ப்ளீட்டா வந்து குணமாகறான். ஸோ அவன் வந்து திரும்பி அவங்களோட குரூப், அந்த ஒரக்காஸ் குரூப்புக்கு திரும்பி வரும்போது அவனை வந்து எல்லாரும் கடவுள் மாதிரி பார்க்கறாங்க. ஸோ இந்த கதையோடைய ஆரம்பம், இந்த virus வந்து அந்த காலாபாணி ஸ்டோரியில மனுஷங்களை, அந்தமான் நிக்கோபார் சுத்தி வட்டாரங்களை வாழக்கூடிய மனுஷங்களை பாதிப்புக்குள்ளாக்குது. ஸோ அவங்க நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரக்காஸ் வந்து சூப்பர் நேச்சுரல் பவர் கொண்ட ஒரு மனிதர்கள் அப்படின்ற மாதிரி அவங்க பார்க்கறாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற விஷயம் வந்து இந்த virus தான். இந்த வைரஸை காப்பாத்துறதுக்கு ஒரு மூலிகையும் இருக்கு. அதை கண்டுபிடிச்சது ஒரக்காஸ் மட்டும்தான். அது வந்து மனிதர்களுக்கு தெரியல அப்படின்றது தான். 28 yearslater, அதுக்கப்புறம் காலாபாணி, இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே கான்செப்ட் தான். ஆனா இது ஆல்ரெடி வந்த நாவலை பேஸ் பண்ண ஒரு சின்ன கான்செப்டா இருக்கலாம்னு தான் நாம கம்பேர் பண்றோம்.